கல்யாணம் கட்டலையே?
இல்லை இல்லை, அவைக்கு கார்டு ப்ராப்ளம்.
காட் பிரச்சனை.
கிளிப்பு வச்சிருக்காங்க. கர்ப்பப்பை எடுத்து அவை கட்டியிருந்து கர்ப்பப்பை எடுத்து ஒரு 15 வருஷம் எடுத்து.
நான் உங்களோட பேர் சொல்லலை, பிள்ளைகள பேர் நான் சொல்லியிருக்காரு. சஞ்சய் தர்சன் அவங்களோடது. அவர் எந்த நாட்டில் இருக்கிறாரு, எந்த ஊருன்னு சொல்ல நடத்தாரு.
வீடு தான் எனக்கு நிம்மதியாக இருக்க, பிள்ளைகள் நான் இருக்கணும், அதான் எனக்கு வேணும். வேறு நான் உழைச்சி சாப்பிடுவேன். காலில் கை இருக்கி சில இதுக்கு மட்டும் நான் கதிர் உரைக்கி உழைச்சி இது வீடு வேலை செஞ்சு சாப்பிடுவேன்.
சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். சரி மச்சான், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்களா. ஹலோ மச்சான், இது எந்த ஊருன்னு தெரியுமா? இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், பட்டாபுரம். பட்டாபுரம்னு சொன்னால் பெரிய ஊரை சொல்ல போனால் மச்சான் எல்லாருக்கும் விளங்கும். எனக்கும் பட்டாபுரம்ண்டா என்னன்னு தெரியாது. இந்த பக்கம் போனால் தான் மச்சான் இந்த பெரிய போகிற தீவு காளி கோயில் தெரியும் தானே. இந்த ரோட்டை பிடிச்சி போனால் காளி கோயில் ரோட் மச்சான். அதே மாதிரி இப்படி நீட்டுக்கும் போனால் முனைத்தீவு. சரியா மச்சான், நம்ம வந்துக்கிற பட்டாபுரம் என்னென்னு சொன்னால் அந்த பட்டாபுரத்தில் அந்த வாடகைக்கு இந்த வீட்டில் இருக்கிறாங்க மச்சான். ஒரு குடும்பம் மட்டும் சரியான கஷ்டம். ரெண்டு பொம்பளை பிள்ளையும் ஒரு தாயும். அந்த தாயோட அவங்களோட கூட பிறந்த சகோதரன் இருக்காங்க. அவங்களுக்கும் அவங்களோட வாழ்க்கையிலையும் இல்லை மச்சான். என்னென்னு சொன்னால் அவங்களுக்கும் ஒரு பெரிய வருத்தம். அவங்க கூட தான் இருக்கிறாங்க. நீங்கள் என்னடா மச்சான், அவங்களுக்கு ஒரு வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறாங்க மச்சான். அவங்க அதை உதவியை செய்யணுமென்று கேட்டுக்கொள்கிறாங்க மச்சான். அதுக்கு தான் நம்ம வந்து பார்த்தோம். இடத்த பார்த்தா தெரியும், இருக்கிற இடமும் மழை பெஞ்சா தண்ணி தான் நிற்கும் போல். பார்த்தீங்களா மச்சான்? சரி, அந்த அக்கா அந்த நிற்கிறா, என்ன மாதிரி எப்படி கஷ்டப்பட்டு அப்போ என்ன தேவை? அவங்க இதுக்கு முதல் நிறைய தரம் கோல் அடித்தாங்க மச்சான். நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணணும். அவங்களோட கஷ்டத்தை நம்ம உணர்ந்து ஏதாவது சப்போர்ட்டுக்கு முன் வந்து சொன்னால் நல்லா இருக்கும். வாங்க அவங்கள போய் என்னட்டு கேட்போம். சரியா? இது உங்களோட பேர் என்ன?
புவனேஸ்வரி, சின்ன தம்பி புவனேஸ்வரி.
புவனேஸ்வரியா? ம்
நான் கல்யாணம் முடிச்சு 2 பிள்ளைகள். எனக்கு அவர் செத்து போயிட்டாரு.
ம்.
நான் 4 வருஷம் கூடி இந்த வீட்டில் தான் இருக்கேன். இப்போ எனக்கு ஒரு வீடு வேணும். பிள்ளைகளுக்கு பழந்துட்டு தானே எனக்கு வளவு இருக்கு. ஆட்சி தமிழ் வேண்டி தந்த வளவு, அதுக்குள்ள ஒரு குடிலாவது வச்சு தாங்க எனக்கு தவிர செஞ்சு.
இது இப்போ இருக்கிற வீடா?
இது பேராக்கள் வீட்டில் இருக்கேன்.
வேற ஆக்கள வீடா? இப்போ உங்களுக்கு
எனக்கு வீடு இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
வீடும் இல்லையா?
எனக்கு வளவும் இல்லை. ஆட்சி தமிழ் தான் வேண்டி தந்தவங்க.
ம்.
வேண்டி தந்து மண்ணேற்றி கொட்டி வேலி அடைச்சி வச்சிருக்கேன். வீடு கட்டணும் அதான் சரி கேட்க.
வளவு இருக்கு, மண்ணெல்லாம் ஏற்றி வச்சு.
ஓ ஓ இந்த பட்டாளத்துக்குள்ள.
எங்கால? அந்த அந்த பக்கமா?
ஓ
அடுத்த அந்த கோயில் ரோட்டால் வர கொங்கு ரோட்டு இதால் போகணும்னு.
இல்லை, இதெல்லாம் போகணும். ஓ
அது சரி. அப்போ பக்கத்தில் இருக்கு என்ன?
ஓ
இப்போ இதில் இது உங்களுக்கு உங்களோட இதுவும் இல்லை என்ன?
இல்லை இல்லை,
இப்போ உங்களோட அவர் எப்போ செஞ்ச?
4 வருஷம் பேசுகிறேன்.
4 வருஷமா? இப்போ எத்தனை உள்ளே? 2 உள்ளே.
2 பொம்பளை பிள்ளை படிக்காங்க.
இப்போ பிள்ளைகள் என்ன படிக்குது?
ஒரு ஆள் 9ஆம் ஆண்டு, ஒரு ஆள் 3ஆம் ஆண்டு படிக்காங்க.
ஆஹா.
பெரியவரை பள்ளி கூடத்தில் படிக்காங்க.
இங்கே இந்த ஸ்கூலில்?
கரை வெட்டியால் இங்கிருந்தான் போகிறவ.
ஆ. இப்போ என்ன செய்கிறீங்க நீங்கள்?
வீட்டு வேலையில் போகிறேன். வயல் வெள்ளாமை வெட்டின வயல் போவோம்.
ஆ.
கூலி வேலை செய்கிறேன்.
கூலி வேலை செய்கிற?
இப்போ என் 2 வீடு கூட்டி போட்டு தான் வந்தேன். ஒரு ஆள் 300 ரூபா தருவாங்க, ஒரு ஆள் 200 ரூபா தரேன்.
என்ன வீட்டு வேலைண்டா என்ன வேலை?
வாசல் வாசல் கூட்டி.
வாசல் கூட்டுற வேலையா?
ம்.
அந்த வேலைக்கு தானே போகிற நீங்கள்?
ஓ
ஆ.
கூட்டி ஓ காலையில் போய் கூட்டி போட்டு வருவோம்.
காலையில் நேரத்தில் போகிறதோ? ஆ. ஒவ்வொரு நாளும் கிடைக்குமே?
இல்லை, ஒன்றொரு ஒரு நாளைக்கு ஒரு இடத்த கூட்டுவோம், ஒரு நாளைக்கு தொடர்ந்து கூட்டுவோம். 200 ரூபா தர இடத்த தொடர்ந்து கூட்டுறோம்.
ஆ, அதான் உங்களுக்கு வருமானம்.
ம்.
இப்போ பிள்ளைகள படிப்பு
பிள்ளைகள் நான் தான் கொடுக்கணும். அப்புறம் நலம்புரி காசு வருது இந்த 17,500 ரூபா, அதை தான் வச்சு சமாளிக்கிறேன்.
நம்ம சாப்பிட்ற இப்போ.
ம். வயலுக்கு போனேன்னா இந்த முறை நல்லா எடுத்தேன்னா நெல் விற்று தான் சாப்பிட்றேன்.
ஆ. நல்ல விஷயம்.
நெல் குத்தி அரிசி சாப்பிட்றோம்.
ஆ, அதில் போகிறதுல நெல்லை புறக்கி எடுக்கிறேண்ணே இந்த வயல்.
ம். ஓ போனேன் நான் போன வருஷம். இந்த வருஷம் போய் நல்லா எடுத்தேன்.
அது சரி.
பழுகாமம் வெள்ளாவளி எல்லாம் போனேன்.
பழுகாமல் வேறு வேறு இடத்துக்குள்ள போகிற. அது சரி. அப்போ நீங்கள் இப்படி தான் வாழ்றீர்கள்?
கூலி வேலை செஞ்சோம் வாழ்றேன்.
ஆ.
எனக்கு ஒத்தருமை இல்லை,
பத்திரமே இல்லை. இப்போ வீடும் இல்லை.
வீடு இல்லை, ஒன்றுமே இல்லை.
இப்போ இந்த வீட்டில் என்னம்மா தண்ணி என்ன இப்படி இருக்கிறடா?
இந்த வருஷம் 4 வந்து இந்த வீட்டில்
4 வருஷம் இங்கே மழை பெஞ்சா தண்ணி நிற்காத?
நிற்கும். இந்த வடத்துக்கெல்லாம் தண்ணி வாரு. நாங்கள் வடத்துக்கு தண்ணி போன வர்றேன். வடத்து தண்ணிக்குள்ளே இருந்து இந்த பக்கத்து வீட்டுலேயும் தண்ணி ஏறி அங்கே ஏறி பள்ளிக்குள்ளே போய் இருந்தேன் நான்.
பல்
ஓ புள்ள பெரியவள ஆனவே கொண்டு போயலான்ட்டு விட்டு பக்கத்து வீட்டில் வச்சுட்டு போனேன்.
ஆ. ஆ.
மற்ற பிள்ளையோட பள்ளிக்குள்ளே இருந்து
பள்ளிக்கூடமா?
வந்தோம். வீட்டு வேலை செஞ்சு வந்தோம் சாப்பிட்றோம்.
அது சரி. வேறு யாரும் உதவி செய்யலையே?
ஆச்சு தமிழ் மட்டும்தான் செஞ்சது.
என்ன மழை கொண்டு தந்த அது அது உதவியெல்லாம் செஞ்சிருந்தேன்.
இந்த வளவு வண்டி தந்து. ஓ ஓ
அதுக்கப்புறம் ஏன் வரல?
வரலாம் முடிஞ்சுதானே. அவங்க வளவு வண்டி தந்த வீடு, வளவு இருந்தால் வீடு கட்டி தந்திருப்பாங்க.
ஆ.
வளவு வண்டி தந்தவங்க வேலியெல்லாம் அடைச்சி மண்ணெல்லாம் கொட்டி வச்சிருக்கேன்.
ம். இப்போ வீடு ஒரு அமைப்பு ஒன்று கிடைச்சானே இல்லைம்மா?
அது போதும் எனக்கு, அளவும் போதும்.
ம்.
நிம்மதியாக பள்ளிக்கிறது தானே இருந்து கரண்டோட இருக்கணுன்ட்டு நான் கூலி வேலை செஞ்சு சாப்பாடு கொடுப்பேன்.
கூலி வேலை செஞ்சு கொடுப்பேன். இப்போ உங்களோட இந்த இருக்கிறவா அக்காவை?
அக்கா இருக்கா?
அக்காவை நீங்கள் நமக்கு அவ கல்யாணம் கட்டலையே?
இல்லை இல்லை, அவைக்கு கார்டு ப்ராப்ளம்
காட் பிரச்சனை
கிளிப்பு வச்சிருக்காவோ. கெட்டப்பை எடுத்து அவை கட்டியிருந்து கெட்டப்பை எடுத்து அது 15 வருஷம் எடுத்து
வருத்தம்னா உட்காந்து.
நான் எங்கட ஒரு செலுத்தோன்னே அவையோட நம்ம திரிக்கும். எனக்கு கொத்தரி இல்லைன்ட்டு பிள்ளைகள் எல்லாம் வச்சு திரிக்கிறேன் நான் தானே எல்லாரும்.
அப்போ
எனக்கு வீடு மட்டும்தான் வேணும், வேறு ஒன்றுமே வேணாம். பொழைச்சி சாப்பிடுவோம்.
அவக்கும் வீடு வாசல் இல்லையே?
ஒன்றுமே இல்லை, ஒத்தரும் ஒன்றுமே இல்லை. தெரியும், எல்லாருக்கும் தெரியும், ஆட்சி தமிழுக்கெல்லாம் தெரியும்.
அது சரி. அப்போ ரெண்டு பேரும் மொண்டை தான் இருக்கிறேனே.
அவையோட இருக்கேன், எனக்கு ஒத்தரில்லை தனி அவையோட வந்து நான் இந்த வீட்டில் அவ தான் இருந்தவன். அப்போ நான் தனியாண்டு தான் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து சரிக்கேன். செத்தது பிறகு செத்தது ஒரு அயலூட்டில் அடுத்த சவம்.
ம்.
எனக்கு ஒத்தருமே
அது சரி. அப்படி இருந்து வாழ்றீங்களே.
ஒத்தருமே இல்லை எனக்கு. நான் உழைச்சி நான் கொண்டு வந்தால் தான் எனக்கு சாப்பாடு.
உங்களுக்கு வீட்டோட இன்னும் வேலை தெரியுமா செய்கிறது?
வீட்டு வேலை செய்வேன், எல்லாம் கோப்பையான் கழுவுவேன், வீடு கழுவ போவேன், எல்லாம் செய்வேன்.
இல்லை மற்ற நீங்கள் தொழில் முயற்சிகள் என்ன?
தண்டனம் இந்த சட்டியான வைப்பேன். எனக்கு கால் இல்லை, சைக்கிள் அடிச்சு கால் ஏலா சக்கரம் அப்படி ஆட்டையெல்லாம் இந்த அரிக்கை சக்கரம் கால் சக்கரம் ஓ சக்கரம் அப்படி களிமண் சட்டியான வைக்கிறேன்.
எது எது அந்த அந்த வேலையை அது என்னயாமா அது செய்கிற நீங்கள்?
ஓ செய்யல. அப்போ இப்போ இந்த இதெல்லாம் கல் உளுந்து ஒரு மாதம் இருந்தேன் நான் வேலைக்கு போகாம.
ஆ ஆ
நலம்புரி காசெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். கூலி வேலை பிடிச்சி இப்போ அதுதான் கடுக்குது எனக்கு, நோகுது.
ம்.
இப்படி பிடிச்சி வாசை பிடிச்சி கூட்டுற நேரம் பண்டியச்சங்கல் உளுந்து ஓ 6 தையல்
அடியோட விரல் இதாகிதுனே. ஆ.
இந்த இது
ஏன் நடக்குது கை?
வேலை இந்த இதுதானே வேலை செஞ்சுறேன். ஊடு கழுவும் எல்லாம் போகிற வாசம் 2 வாசம் கூட்டி போட்டு வருவோம். வந்து எனக்கு வீடு மட்டும்தான் இந்த இருக்கிறதுக்கு தந்த போதும் இருந்ததாடு
இருக்கிறதுக்கு இடம் வேணும்ண்ணே உங்களுக்கு. அப்போ நீங்கள் உழைச்சி கொள்ளுவீங்கள?
என்ன உழைச்சி சாப்பிடுவேன். என் பிள்ளைகளை நான் படிக்காம
ரெண்டு பிள்ளைகள்ட்ட படிப்பு எப்படி?
டியூஷனுக்கெல்லாம் விடுற இல்லை.
டியூஷனுக்கு போக வசதி இல்லை.
இல்லை
இப்போ அந்த மாஸ்டர் மாதிரி சும்மா படிப்பிக்காங்க இல்லையா பிள்ளை உங்களோட ரெண்டு பிள்ளைகளையும்?
இல்லை இல்லை, அங்கே பள்ளிக்கு போயிட்டு வருவாவு. இப்போ நீ 10ஆம் ஆண்டு அடுத்த முறை. அப்போ அதுக்காண்டி நீ வீடுல இருந்தா கொஞ்சம் அவைக்கு நிம்மதியாக படிப்பாவு தான். கரெக்டு தான்.
அப்போ ஒரு டியூஷனுக்கு போகுது இல்லை பிள்ளை?
இல்லை போகல,
இப்போ நீங்கள் யார்கிட்டையும் கேட்கலையா? டியூஷன் மாஸ்டர்கிட்ட கேட்கலையா? டீச்சர் மாஸ்டர் கேட்கலையா? அப்படி எங்கள் பிள்ளைக்கு உங்களுக்கு வசதி இல்லைன்னு
நல்லா படிச்சுட்டு வாரவ. இப்போ அவரு சைக்கிள் வேண்டி எனக்கு கொடுத்தேன். ஐயன் சைக்கிள் ஓ வேலை செஞ்சு இப்போ போகிறாங்க 2 பேரும்.
இங்கே வாங்கி கொடுத்து.
பெரியவரே போகணும், அங்கே போகணும், முனத்தருக்குள்ளே போகணும் பள்ளிக்கு.
ம்
அவ போயிட்டு வரா. வகுப்பு கூட அடுத்த மாதம் அடுத்த வருஷம் இருந்து விடுறேன்னு சொல்லியிருக்கேன். வகுப்பு போங்கன்ட்டு.
ம். இந்த அக்காட நிலைமையை பார்க்க போனால் மேலே கஷ்டம். ஏற்கனவே உதவி வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். உதவி வீடியோ போட்டு இப்போ இருக்கிறதுக்கும் இடம் இல்லாமல் தான் நம்மளை கூப்பிட்டுருக்கேன்.
வளவு வேண்டி எனக்கு வீடு மட்டும்தான் வேணும், வேறு ஒன்றும் வீடு நிம்மதி அந்த பிள்ளைகள் நான் இருக்கிறதுக்கு மட்டும் வீடு மட்டும்தான் வேணும்.
வீடு மட்டும் போதுமுண்ணே.
கக்கு சொந்தம் ஒரு வீடு.
இப்போ நிம்மதி இல்லாமல் இருக்கேனே இப்போ.
இங்கே தண்ணி வந்தால் நாங்கள் பிள்ளைகள் படிக்க எல்லாம் தானே தண்ணிக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் திரிப்போம்.
ம்.
இப்போ அதுக்கு நான் இருக்கிறேன்.
யோசிக்கக்கூடாது. பாப்போம், நிறைய உறவுகள் இருக்கி, அவங்களால முடிஞ்ச உதவிகளை யாராவது முன் வந்து உதவி செய்கிறவங்களும் இருப்பாங்க. அமைப்பு மிதிக்கி வீடு அமைச்சு கொடுக்குறவங்களும் மிதிக்காங்க. இப்போ உங்களை பற்றி விசாரிக்கிறவங்களும் விசாரித்து பார்ப்பாங்க. சரியா? அதான் நம்ம எதுவும் சொல்லிக்கலாம். சரியா? பிரச்சனை இல்லை.
எனக்கு தயவு செய்து எனக்கு வீடு மட்டும் தாங்க, எனக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். எனக்கு இருக்கிறதுக்கு கண்ட பிள்ளைகள் நான் இருக்கேன்.
பிள்ளைகள் ரெண்டையும் பார்க்குறதுக்கு யாரும் முன் வந்தாலும் நல்லம்னு.
அது படிக்க படிப்பாங்க.
நல்லா படிக்குமா பிள்ளைகள்?
அவைக்கு ஒரு பக்கம் அஞ்சாம் ஆள் மூத்தவன் 14 பிள்ளைகள்.
இப்போ இந்த முறை எத்தனை மால்? அஞ்சாம் மாலா? 16 பிள்ளைகள் அஞ்சாம் மாலை.
ஓ ஓ படிப்பா அவன் நல்லா, அந்த வகுப்பில் அவன் நல்ல ஆள்.
அஞ்சாம் மால் வந்திருக்கா? நல்லா கட்டித்தனமா?
ஓ ஓ காது அவைக்கு பிள்ளை கேட்க மாட்டார்.
என்னடா காதா காது காக்கா?
ஓ படிப்பா சுருண்டு இப்படி இருக்கு, எல்லாம் இருக்கு.
ம்.
அவைக்கு அதை நான் அதான் விடுறல பிள்ளைங்க கதைப்பாங்கன்றதுக்காண்டி நாங்கள் வகுப்பு போய்த்தாவே பாட்டுக்கு வருவோம். பள்ளி நல்லா படிப்பாரு, சேரெல்லாம் சொல்லுவோம் நல்லா.
அப்போ மெஷின் வைக்கலையே பிள்ளை?
இல்லை இல்லை, அது அப்படியே எப்படி சுருண்டு இப்படி
காது இப்படி மடிஞ்சிருக்கே, காது மடிஞ்சிருக்கு. காது கேட்கும் தானே
நம்ம கதைக்க நல்லா கேட்கும்
கதைக்கிற.
கேட்கும்.
அது என்ன பிறப்புல இருந்து வந்து ஒரு காது தானே?
ஓ பிறந்த ஓ எனக்கு பெரிய வீடுகள் வேணாம், சின்ன வீடுண்டாலும் ஒரு இருந்து நாங்கள் 3 பேர் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வீடு கட்டி தந்தீங்கன்னா போதும்.
சின்ன வீடு ஒரு ரூம் என்றாலும் பரவாயில்லன்ற மாதிரி இருக்குன்னு நிம்மதியாக நாங்கள் இருக்கணும் இருக்கணும்.
இருக்கணும் இந்த பிள்ளைகள் நான் ஒரு
வீடு இல்லாமல் எப்போ ஒழும்பா சொல்ல போகிறாங்கன்ற மாதிரி ஒரு மனசில் பயம் ஒன்று இருக்கு. ஆனால் சொல்லலை, அது எல்லா இடத்தையும் தான், வாடகைக்கு இருக்கிறார்கள் எல்லா இடத்தையும் தான்.
ம் ம்
நம்ம நல்லா இருந்தது போக்கில் இப்போ நமக்கும் ஒன்று வேணும்.
ம்
ஏன்னாண்டா அவங்களுக்கும் தேவைப்படும். ஏன்டா அவங்க இருக்கிற இடம்,
அவங்க வந்திருக்கிறதுக்கு மட்டும் தானே நம்ம தானே அவங்க வந்திருப்பாங்க.
ஓ இருக்கிறதுக்கு இடம் தரதே பெரிய விஷயம்.
அப்பா கோடி புண்ணியம் போல நாங்கள் 4 வருஷம் இருந்தது. எனக்கு இப்போ பிள்ளைகள் ஆதரவு இல்லாமல் இந்த கிட்டடியை பொந்து பிள்ளைகளுக்கு தேடிட்டு வர்றதுக்கு உதவி இருந்தது படத்தை இருக்கிறது சொந்தம்.
ஆ ஆ
அது இல்லாட்டியும் தூரத்துக்கு போயிட்டு வரணும்னா கஷ்டம் தானே.
கஷ்டம்.
இப்போ படத்திலிருந்து படத்தை வந்து உழைச்சிட்டு வந்து கொடுத்து பிள்ளைகளோட அன்பா இருக்கல, விட்டுப்பட்டு போனால் கஷ்டம்தான்.
ம் கஷ்டம்தான்.
அவர் இல்லாதது இப்போ பிள்ளைகளுக்கு நம்ம ஆதரவு.
ஆமாம்.
அவங்க அப்பா இல்லைன்ட்டு என்ன இருக்கக்கூடாது. அப்போ நம்மளோட பிள்ளைகளை நம்ம அன்பா நம்ம செத்தாலும் நம்மளோட பிள்ளை நல்லா இருக்கத்தானே வேணும்.
ம் நான் இருக்கணும்.
அவர் நம்ம தான் தெரிஞ்சோம் ஏழு கூட மாறி இருக்கணும். இப்போ எனக்கு நிம்மதியாக ஒரு குடில் தண்ணி அந்த கோடி புண்ணியம் கிடைக்கும் எனக்கு, அது மட்டும்தான் வேணும்.
என்னடா மச்சான், இப்போ உங்களோட அக்காட நிலைமை கடும் மோசம். நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். இவங்க வந்து உதவி கேட்குறது அவங்களுக்கு ஒரு வீடு இருக்கிறதுக்கு, நிம்மதியாக இருக்கிறதுக்கு வீடு கேட்குறாங்க மச்சான். அதை கொஞ்சம் உதவியாக செஞ்சு கொடுத்தீரண்டா பரவாயில்ல.
வளவு இருக்கு மச்சான். வளவு அது பக்கத்தில் இருக்கேன், பின்னுக்கு இருக்கு மச்சான். மண் போட்டு நிரப்பி வச்சிருக்கிறாங்க. ஒரு 2 ரூம் அமைச்சு கொடுத்தேன்னு சொன்னால் நிம்மதியோ ஒரு நிம்மதியாக கிடைக்குமே அப்படி ஒன்று கேட்டுக்கொள்கிறாங்க மச்சான். சரி, என்னென்னு சொன்னால் சின்ன உதவி ஒன்று வந்திருக்கு, நான் தாரேன். இது வந்து அவங்களோட பேர் சொல்லலை, பிள்ளைகள பேர் நான் சொல்லியிருக்காரு. சஞ்சய் தர்சன் அவங்களோடது. அவர் எந்த நாட்டில் இருக்கிறாரு, எந்த ஊருன்னு சொல்ல நடத்தாரு. அவரோட பிள்ளைகள பேரை நான் தான் கேட்டிருக்கேன். அவரும் நிறைய குடும்பங்களுக்கு உதவி செஞ்சு வாராரு. அதில் நீங்களும் ஒரு ஆள். அவர் இதோட 5வது குடும்பத்துக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. பெரிய ஒரு வாழ்த்து மச்சான். ஏதாவது சொல்லணுமெண்டா இது எவ்வளோ இருக்கேன்னு பார்த்து அவருக்கு சொல்லுங்கள்.
இந்த இவர் தந்ததுக்கு நன்றி, கோடி நன்றி. எனக்கு உதவி செஞ்சதுக்கு. இதே மாதிரி எனக்கு எல்லாரும் எனக்கு இந்த வீடு கட்டுறதுக்கு மட்டும் எனக்கு உதவி செஞ்சீங்கண்டா போதும். எனக்கு ஒரு வீடு தந்தீங்கண்டா கோடி புண்ணியம் கிடைக்கும். நான் 100 வயதுக்கு இருப்பேங்க. நான் நிம்மதியாக பிள்ளைகள் நான் இருக்கிறதுக்கு எனக்கு வீடு மட்டும்தாங்க. எனக்கு அது போதும். எனக்கு உதவி செஞ்சீங்கண்டா அது போதும்.
அவங்களுக்கு இந்த உதவி செஞ்ச சஞ்சய் தர்சன் அவங்களோட அப்பாவுக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் மச்சான். இந்த மாதிரி நீங்கள் நிறைய குடும்பங்களுக்கு உதவிக்கு முன் பாருங்க. இதே போல் நான் பல உறவுகள் இருக்காங்க. இந்த அவங்களுக்கு தேவையான மச்சான் வீடு தேவை. நிம்மதியாக ஒரு தூக்கத்துக்கு ஒரு வீடு வேணும். 2 பொம்பளை பிள்ளைகளுக்கு, ஒன்று 3ஆம் ஆண்டு படிக்குது, ஒன்று 9ஆம் ஆண்டு படிக்குதுன்னு. நல்ல பிள்ளைகள். அந்த புள்ள மூத்த புள்ள வந்து நல்ல படிப்பில் கட்டித்தனம் மச்சான். மற்றது என்னென்னு சொல்ல போனால் புள்ள நல்லா அந்த உதவி இல்லாமல் இருக்கு. படிப்புலையும் டியூஷனுக்கு போகிறதுக்கு ஒரு இதுவும் இல்லை. அதுக்கும் கொஞ்சம் அந்த பிள்ளைகளை கொஞ்சம் முன்னுக்கு எடுத்து சொன்னால் அது அவங்களோட வாழ்க்கையிலையும் நல்லா இருப்பாங்க. இப்போ இவங்க வந்து வீடு வீடாக வாசல் கூட்டி தான் சம்பாதிக்கிறாங்க மச்சான். இதுதான் அவங்களோட வேலை. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். வீடியோ ஷேர் பண்ணால் கொஞ்சம் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இவங்களுக்கு அந்த வீடு ஆசையின்படி கிடச்சின்னு சொன்னால் அதே அவங்களே உழைச்சி கொள்வாங்கண்ணே. ஏதோ ஒரு பால் வாரம் கிடைச்சாலும் பரவாயில்லண்ணே, சந்தோஷம் தானே.
வீடு தான் எனக்கு நிம்மதியாக இருக்க, பிள்ளைகள் நான் இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். வேறு நான் உழைச்சி சாப்பிடுவேன். காலில் கை இருக்கி சில மட்டும் நான் கதிர் உரைக்கி உழைச்சி இது வீடு வேலை செஞ்சு சாப்பிடுவேன்.
சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். சரி மச்சான், அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்களா.